எங்க போயிட்டு இருக்கீங்க?
அம்மா இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் வேலையை ஆரம்பிக்க சொல்லிட்டாங்க. கூடவே இருந்து பாத்துக்க சொன்னாங்க, அதான்.
சரி நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
ம்.
இந்தா வாங்க. இந்தாங்க.
என்னது?
இந்தாங்க ஐயா.
எதுக்கு? நாங்க ரெண்டு பேரும் இது வச்சு சண்டை போடணுமா?
அதெல்லாம் இல்ல, தோ இந்த முள்ளு விறகெல்லாம் வெட்டி கழிச்சு போடுங்க.
இவங்களுமா?
ஆமா, ரெண்டு பேரும் தான்.
ஆ, என்னோட வேண்டுதல் யாரு கேட்டுச்சோ இல்லையோ, என் அத்தை காதுக்கு கேட்டுச்சு. I am very happy. Equality.
ஈக்குவாலிட்டியா?
வாங்க.
ஆ, போ போ போ, போய் வெட்டு, நான் வரேன் போ.
ம், நீங்களும் வாங்க. ம். ஐயோ.
ஏய், என்ன கண்ணா பின்னான்னு வெட்டிக்கிட்டு இருக்க? எல்லாம் கண்ணுல தெரிக்குது பாரு. நீ அந்த சைடு போ, நான் இங்க பாத்துக்கிறேன். ஆ, போ போ, அந்த சைடு போ, போய் பெரிய கிளையா வெட்டு போ. ஏய் ஏய், என்ன நீ கீழே போட்டு விளையாடிக்கிட்டு இருக்க? ஆ, கால விழுந்தா என்ன ஆயிருக்கும்? மீனாட்சி அக்கா, மீனாட்சி அக்கா,
ஐயா,
ஏதோ ஆயின்மெண்ட் இருந்தா எடுத்துட்டு வாங்களேன்.
அதெல்லாம் போடக்கூடாது.
என்ன விளையாடுறீங்களா? அவ கைய பாருங்க.
இருங்க, நான் போய் என்ன எடுத்துட்டு வந்துடுறேன்.
இத பாரு, இப்படி புடிச்சுக்கோ, நல்லா டைட்டா. இப்ப வலிக்காது, இப்ப வெட்டு. ம்.